Guys, welcome to our channel. So இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஹவுஸ் ஷிஃப்டிங் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் கொஞ்ச நாள் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. செம்ம ஹெக்டிக் ஒர்க்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தா உங்களுக்கே தெரியும், என்னடா இது வீடா குப்பை குளமா அப்படின்னு தெரியிற அளவுக்கு ரொம்ப நாஸ்டியாக இருக்குது நம்ம வீடு. ஸோ இதை விட பெட்டரான வீடு கிடைக்கிறதுனால ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம பிள்ளை, தங்க பிள்ளை, இவனும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஸோ அப்கமிங் வீடியோஸ் வந்து புது வீட்டில் இருக்கும். புது வீடு எப்படி இருக்குன்னு நம்ம நெக்ஸ்ட் வ்ளாக்ல பார்க்கலாம்.
ഇതാ വീട് കാലിയാക്കുകയാണ്. ഞങ്ങൾ ഇവിടുന്ന് പോകാൻ നിൽക്കുകയാണ് ഗൈസ്. നോക്ക് ഗൈസ്, ബാഡാണ്, ഫുള്ള് സീനാണ്, ബാഡാണ് എല്ലാം. റൂം കാലിയാക്കണം, ഇവിടുന്ന് പോകണം. അപ്പം അതിൻ്റെ കുറച്ച് തിരക്കിലാണ് ഗൈസ്, വ്ളോഗൊന്നും ഇടാൻ പറ്റാത്തത്. നിങ്ങളതൊന്ന് മനസ്സിലാക്കണം. ഇവർ സാഡാണ്. ഇവരെന്തൊക്കെയോ പറയാണ് ഗൈസ്, എന്താണെന്ന് മനസ്സിലാവുന്നില്ല. എന്താണ് കണ്ടത്?
மலையாளத்தில்.
ഇതാണ് പൊന്നൂസ്. പൊന്നൂസ് വീട് ഷിഫ്റ്റിംഗ് ആണ് ഗൈസ്. ഇവനാണ് ഷിഫ്റ്റ് ചെയ്യുന്നത്.
இதை விட நல்லா வீடு கிடைச்சிருக்கு, அதனால வீடு ஷிஃப்ட் பண்றோம்.
ഇടയിൽ തമിഴ്, തമിഴനാണ്, തമിഴിനാണ്. നിങ്ങൾ இதுதான் அவங்க புதிய வீடுல பாக்குறாங்க.
பாத்தே சாகசங்கள் பார்த்தே.
അങ്ങനെ കോലം കണ്ടില്ലല്ലോ.
அது வேணுமா? பார்க்கணுமா? பார்த்தே ஆகணும்.
ഇതൊക്കെ മൊത്തം അഴുക്കാക്കും, അതാണ് അഴുകിയ വെള്ളം നോക്കുന്നത്. பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம்.
நான் யோசிச்சேன், நீ சொல்ற.
ரொம்பவே பிஸி. எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஓகேவா?
ஓகேவா? நான் உங்ககிட்ட கேட்கணும்.
ஆன் பண்ணலாமா?
பண்ணலாமே. வெடிச்சிடாதுல? இல்லை, நான் தான் கனெக்ட் பண்ணதா? ஓகே, வெறும் கேஸ்ட்டு. இன்னும் நிறையா வேலை இருக்குது, இன்னும் முடிக்கலை எதுவுமே. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எதுவுமே கரெக்டாக அடுக்கி வைக்கல, அப்படியே அப்படியே போட்டபடி இருக்குது. இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும்.
அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ஹைலைட்டு.
இங்கிட்டு வாங்க.
எனக்கு இங்கே வந்து ஃபீவர் வந்துச்சு. இல்லை, மறுபடியும் போய்.
சொந்த வீடு.
சொந்த வீடா? பால் காய்ச்சுமா குறை. புது வீடு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டு பேர், ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர். மூணு பேருமே ரொம்ப டயர்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேலை இருந்துச்சு, நிறைய பொருள் வீட்டில்.
செம்ம டயர்ட்.
அதனால எடுத்து வைக்கிறதுக்கே 2 நாள் ஆயிடுச்சு. வீடியோ பண்ணுறதுக்கு எதுக்குமே எங்களுக்கு டைம் இல்லை, அதனால தான். ஆனால் இதுக்கு மேலே கண்டிப்பாக வ்ளாக் போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் வ்ளாக் போட மாட்டேங்கிறேன் அப்படின்னு.
பிஸி, சரியான பிஸி. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்க நினைப்பீங்க, என்னடா கேஸ் எல்லாம் பெரிய விஷயமா நினைக்கிறீங்க அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல. மிடில் கிளாஸ் பொண்ணுங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு ஸ்டவ் வாங்குறோட அந்த ஒரு ட்ரீம். ஸோ எனக்கு என்னோட ஸ்டீல்ல இருந்து நான் கிளாஸுக்கு அப்கிரேட் ஆனது என்னை பொறுத்த வரைக்கும் I'm happy. Because என்னோட உலகம்ன்றது கிச்சன் தான். So I'm happy in that.
തുടങ്ങി തുടങ്ങി.